மகாராஷ்டிரா முதலமைச்சராக இன்று பதவியேற்கிறார் தேவேந்திர ஃபட்னாவிஸ். விழாவில் பிரதமர் மோடி உள்ளிட்டோர் பங்கேற்பதாக தகவல். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வழக்கு நடுவண் புலனாய்வுத்துறைக்கு மாற்றப்பட்டதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மேல்முறையீடு. ஃபெஞ்சல் புயல் மழையால் சேதமடைந்த பயிர்களுக்கு தமிழக அரசு அறிவித்த இழப்பீடு மிகவும் குறைவு என விழுப்புரம் மாவட்ட விவசாயிகள் வேதனை. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த மீனவர்கள் 14 பேரை 2 படகுகளுடன் சிறைபிடித்தது இலங்கை கடற்படை. சூரிய ஒளி ஆய்வுக்கான செயற்கை கோள்களுடன் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இன்று விண்ணில் பாய்கிறது PSLV C59 ஏவூர்தி. தங்கம் விலையில் பவுனுக்கு 80 ரூபாய் அதிகரிப்பு. சென்னையில் ஒரு பவுன் 57,120 ரூபாய்க்கு விற்பனை. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி சென்னையில் உள்ள நினைவிடத்தில் அதிமுகவினர் மரியாதை. ஹைதராபாத் நகரில் புஷ்பா 2 திரைப்படம் வெளியான திரையரங்கில் கூட்ட நெரிசலில் சிக்கி பெண் ஒருவர் உயிரிழப்பு. திருவண்ணாமலை தீபத் திருவிழாவையொட்டி மாட வீதிகளில் வெள்ளி இந்திர விமானங்களில் பஞ்சமூர்த்திகள் வீதி உலா. பிரெஞ்சு நாடாளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி. பிரான்ஸ் பிரதமர் மைக்கேல் பார்னியர் தலைமையிலான அரசு கவிழ்ந்தது.